குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஸ்ரீ. இப்போ வந்து மாஸ்டர் சொன்னாங்க, தினமும் அ- அஞ்சு முறை வந்து இது நீங்க அமைதியா உட்கார்ந்து உள்நோக்கி பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஸ்ரீ. அப்படி பார்க்கும்போது நம்ம எந்த சக்கரத்துல நம்ம வந்து நம்மளுடைய கவனத்தை செலுத்தணும் அப்படின்றதுல அவருக்கு டவுட் இருக்கு ஸ்ரீ. அதுதான் கேட்கலான்ட்டு. அதான் ஸ்ரீ.
ஐயா வணக்கம். அப்படி பார்க்கும்போது எந்த குறிப்பிட்ட இடத்துலையோ சக்கரத்துலையோ நம்ம கவனத்தை நிலைநிறுத்த தேவையில்லை. முழுதாக அப்படியே வெறுமனே பார்த்துக்கிட்டு இருக்கணும். எது நடந்தாலும் சரி, சக்கரங்கள் சுற்றினாலும் சரி, அழுத்தம் ஏற்பட்டாலும் சரி, ஏதாவது ஒரு ஒரு புகை மூட்டை மாதிரி தெரிஞ்சாலும் சரி, ஒரு பிம்பிள்ஸ் மாதிரி தெரிஞ்சாலும் சரி, எறும்பு ஊறுற மாதிரி தெரிஞ்சாலும் சரி, எரிச்சல் இருந்தாலும் சரி, ஐஸ் கட்டி வச்ச மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது பல்வேறு எண்ணங்கள் வேறு ஏதாவது வந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, சும்மா வேடிக்கை பார்க்குறோம், அவ்வளோதான். உடம்புக்குள்ளே கண்ணை மூடிட்டு உள்ளே பார்த்துட்டு இருக்கிறீங்க. அங்கே எது நடந்தாலும் சரி, குறிப்பிட்ட ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ண தேவையில்லை. எல்லாமே உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வேடிக்கை பார்க்க முயற்சி பண்ணுறீங்க. அது பண்ணால் போதும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.